ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு மனிதனும் நன்மையை தேடி காலையிலிருந்து இரவு தூங்க செல்லும் வரைக்கும் பல வேலைகளிலே தரித்திருக்கிறார்கள். ஆனால் வேதம் யோபு 22ஆம் அதிகாரம் 21வது வசனம் சொல்கிறது, நீர் அவரோடு பழகி சமாதானமாயிரும், அதனால் உமக்கு நன்மை உண்டாகும் என்று சொல்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் இன்றியமையாத ஒன்று நாம் ஆண்டவரோடு பேசுவதும் ஆண்டவர் நம்மோடு பேசுவதும் மான ஒரு உறவு தான். இந்த உறவானது எந்த சூழ்நிலையிலும் நாம் சமாதானமாக இருப்பதற்கு, எந்த விதமான புயலோ அலைகளோ போராட்டங்களோ வந்தாலும் நாம் சமாதானமாக இருப்பதற்கும் பலவிதமான நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கும், பூமிக்குரிய மாத்திரமல்ல ஆவிக்குரிய பல நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கும் நாம் அவரோடு பழகி சமாதானம் இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 24வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமல் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய கடைசி குறிக்கோளாக, அதாவது முக்கியமான மற்றும் கடைசி குறிக்கோளாக நாம் பரலோகத்திலே, பரலோக ராஜ்யத்திலே போக வேண்டும் என்பதை ஒவ்வொரு கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் இன்றியமையாததாகும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு எடுத்துக்காட்டாக ஏனோக்கு இருக்கிறார். ஏனோக்கு தேவனோடு அவர் பழகி கொண்டிருந்தார், சஞ்சரித்து கொண்டிருந்தார், நடந்து கொண்டிருக்கிறையிலே காணப்படாமல் போனார், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். இந்த ஒரு நல்ல நன்மையான காரியமானது உலகத்திலே மற்றவர்களுக்கு கிடைக்காத ஒரு இன்பமான காரியமானது ஏனோக்கு ஆண்டவரோடு பழகினதுனாலே கிடைத்தது. அதே போல நாமும் ஆண்டவரோடு ஒவ்வொரு நாளும் பழகி அவரோடு சஞ்சரித்து அவரோடு சமாதானமாக இருக்கும் பொழுது பூமிக்குரிய மட்டுமல்ல ஆவிக்குரிய எல்லா விதமான சகலவித நன்மையினால் அவர் நம்மை நிரப்புவதற்கு உண்மை உள்ளவராயிருக்கிறார், வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இந்த வார்த்தையினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.